guru peyarchi திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 14/5/2025 அன்று நடைபெற உள்ளது. 12 ராசிகளுக்கான சுருக்கமான பலன்களை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். குருவின் பார்வையானது துலாம், தனுசு, கும்ப ராசி மீது விழுகிறது. 12 ராசிகளுக்கு குருவின் அமைப்பு மற்றும் குருவின் பார்வை எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், அவர்களின் வாழ்க்கையில் அனுபவிக்க உள்ள சுக துக்கங்கள் என்னென்ன என்பதனை நாம் அறிந்து கொள்வோம். குரு பகவான் மே 14 ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஜோதிடத்தின்படி முழு சுபர் என அழைக்கப்படக்கூடிய குருவின் அருள் சிலருக்கு வரமாக அமையும். திருமண வாய்ப்பு, குழந்தை பேறு என சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பை தருவார். மேஷராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன். மேஷராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதனால் உங்கள் செயலில் சிரமங்கள் மற்றும் போராட்டத்திற்கு பின்னரே நன்மைகள் கிடைக்கும். உங்களின் தைரியம் மற்றும் செயல்பாடு சிறப்பான வெற்றியை தர உதவும். அதனால் உங்கள் முயற்சியை அதிகப்படுத்துவது நல்லது. வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் கவனம் தேவை. பலருக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். தேவையற்ற பயணங்களால் அலைச்சலும் மன வருத்தமும் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசிக்கு குடும்பம் தனஸ்தானத்தில் குருவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்களின் பண ஆதாயம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் கௌரவம் அதிகரிக்கும். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமையும். கடன் பிரச்சனையில் உள்ளவர்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. சிலருக்கு சொத்து சேர வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் மூலம் புகழும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். தேக குருவான குரு பகவான் உங்கள் ராசியில் நுழைகிறார். குருவுக்கு பகைஸ்தானமாக இருந்தாலும் அவரின் சஞ்சாரத்தால் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் உள்ள மன கஷ்டங்கள் தீரும். வேலை தொடர்பான இடமாற்றம் கிடைக்கும். பல நேரங்களில் குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள்.
அதுபோன்ற சமயத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடற்பயிற்சி மற்றும் உணவு விஷயத்தில் கவனம் செலுத்தவும். கடகராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். கடகராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதனால் தேவையற்ற செலவுகளும் மன அமைதியின்மையும் மற்றும் பயம் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் பிரச்சனைகளும் அதிகப்படியான செலவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்லவும். சர்ச்சைகளை வளர்க்க வேண்டாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். சிம்மராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் குருவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. பல விதத்தில் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். 11ஆம் இடத்தில் குருவின் மாற்றத்தால் நிதி சார்ந்த லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் மனக்கவலை நீங்கி அமைதி அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சி, மரியாதை அதிகரிக்கும். நண்பர்களிடமிருந்து அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். திருமண முயற்சியில் நல்ல வரன் அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தில் நடக்கிறது. இந்த காலத்தில் உங்கள் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிலருக்கு வேலை மாற்றம், வேலையில் இடம் மாற்றம், உயர் அதிகாரிகளுடன் சில எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். மாற்றத்தால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை பெற கடின உழைப்பு தேவை. உங்கள் வேலையில் பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு பின்னரே எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். துளாராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவானின் சிறப்பு பார்வையான 5ஆம் பார்வை உங்கள் மீது விழுகிறது. இதன் காரணமாக துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆன்மீகம் மீது நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீர்கள். குருவின் அருளால் உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடையும். உங்களின் கௌரவம் மற்றும் புகழ் அதிகரிக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க சூழல் சாதகமாக இருக்கும். திருமண முயற்சியில் நல்ல துணை அமையும். உங்களின் இலக்குகளை அடைய வேலையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் மூலம் இனிமையான அனுபவம் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருவின் சஞ்சாரம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது. அதனால் இந்த காலத்தில் மிகவும் கவனமாக செயல்படுவது நல்லது. ஆபத்தான வேலைகள், முதலீடுகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது அவசியம். சிலருக்கு காயம், விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. வேலையில் இடமாற்றம் மற்றும் இழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. நிதி சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பல நேரங்களில் மன உறுதியற்ற நபர்களாக இருப்பீர்கள். நீண்ட பயணங்களை தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தனுசு ராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள்.
குரு பகவானின் நேரடியான ஏழாம் பார்வை உங்கள் ராசி மீது விழுகிறது. இது பல விதத்திலும் நன்மைகள் தரக்கூடியதாக அமையும். உங்களின் நிதிநிலை வலுப்படுத்தும். திருமண வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவை பெறுவீர்கள். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுபகாரிய திட்டங்கள் வேகம் எடுக்கும். வாழ்க்கை துணையின் அன்பை ஆதரவை பெறுவீர்கள். தொழிலில் சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு சிறப்பாக கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். மகர ராசிக்கு ஆறாம் வீடான நோய் எதிரி ஸ்தானத்தில் குருவின் பெயர்ச்சி நடக்கிறது. இந்த காலத்தில் உங்கள் எதிரிகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் சூழ்நிலை சரியாக கவனித்து செயல்படுவது அவசியம். பிறரிடம் பணிவாக நடந்து கொள்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் சித்தாந்த வேறுபாடுகள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இது தடை, உடல்நல பிரச்சனையால் தாமதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கும்பராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பெயர்ச்சி நடப்பது உங்கள் சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் பிறரிடம் விட்டு கொடுத்து பணிவாக நடந்து கொள்வது சாதகமான பலனை தரும். யாரிடமும் வம்பு வழக்குகள் சண்டையிடுவதை தவிர்க்கவும். இது தேவையற்ற மன உளைச்சலை பிரச்சனைகளையும் தரக்கூடியதாக அமையும். உடல் நலம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. மனப்பதற்றம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருவின் பெயர்ச்சியானது சகஸ்தானமான நான்காம் வீட்டில் நடக்கிறது. இந்த காலத்தில் சண்டை சச்சரவுகள் நிறைந்த சூழல் இருக்கும். உங்கள் வேலையில் நிதானமாகவும் கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பது நல்லது. உங்களின் நிதிநிலை பாதிக்க வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து சரியான ஒத்துழைப்பு கிடைக்காது. முதலீடு தொடர்பான விஷயத்தில் கவனமாக சிந்தித்து செயல்படவும். பெற்றோரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்ப உறவுகளையும் நண்பர்களையும் அனுசரித்து செல்லவும். இருப்பினும் அசுப பலன்கள் குறைவாகவே கிடைக்கும். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal சீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.